சொந்தம் இங்கே யாரோ யாரோ, வந்த பந்தம் எல்லாம் கானல் நீரோ. முத்தெடுக்க போனேன் நானே, மூச்சடைச்சு போனேன் மானே. பாசம் ஒரு வேசந்தானே, நம்புவது மோசந்தானே.
சொல்லுங்க சொல்லுங்க அழுத்தி சொல்லுங்க, சொல்லிக் கொடுக்கவும் குத்தமில்லை. பந்தத்தையும் ஒரு சொந்தத்தையும் இங்கே நம்பி கிடப்பதில் அர்த்தமில்லை.
சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்ல. முன்ன பின்ன அழுததில்ல, சொல்லித்தர ஆளும் இல்ல. சொந்தம் இங்கே யாரோ யாரோ, வந்த பந்தம் எல்லாம் கானல் நீரோ. முத்தெடுக்க போனேன் நானே, மூச்சடைச்சு போனேன் மானே. பாசம் ஒரு வேசந்தா.